என் அன்பு பிள்ளையே, நீ யார் ஒருவரை அதிகமாக நம்பிக்கொண்டிருக்கிறாயோ அவர்கள் உன்னிடத்தில் இருக்கின்ற உண்மைகளையும் ரகசியங்களையும் வேறு ஒருவரிடம் பரிமாறிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள். அவர்களிடம் நீ பேசுவதையே கொஞ்சம் குறைத்துக்கொள். அப்பொழுதுதான் எந்த பிரச்சனைகளும் உன்னை நாடி வராமல் இருக்கும். என் பிள்ளையே, உன் மனவேதனையை என்னிடத்தில் மட்டும் சொல்லிவிட்டு அதனை அப்பொழுதே மறந்துவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. அதனை விட்டுவிட்டு எல்லோரிடமும் உன் கவலைகளை சொல்லிக் கொண்டிருந்தால் அந்த கவலைகள் இன்னும் பல மடங்காக உன்னிடத்தில் திரும்பவும் வந்து கொண்டே இருக்கும். நீ உன் உறவினர்களிடம் மிகவும் நம்பிக்கை வைத்துவிட்டு அவர்கள்தான் நமக்கெல்லாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உறவினர்களுக்கு நாம் உதவினால் மட்டும்தான் அவர்களுக்கு நாம் நல்லவர்களாக தெரிவோம். நாம் சில இக்கட்டான தருணங்களில் அவர்களுக்கு உதவ முடியாமல் போய்விட்டால் அவர்கள் நாம் செய்த அனைத்து நன்மைகளையும் மறந்துவிட்டு நம்மை பற்றி பிறரிடம் குறை சொல்ல தயாராகி விடுவார்கள். எனவே அவர்களிடத்தில் என்றும் கவனமோடு இரு என் செல்லமே. உன் சிந்தனைகளை நீ சாதாரணமா நினைத்து விடாதே. உன் சிந்தனைகள் உன்னை காக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை பற்றி மட்டுமே அதிகமாக சிந்திக்க பழகு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என் பிள்ளையே. ஏதாவது ஒரு செயலில் நீ தவறு செய்திருந்தால் அதனை ஏற்க தயங்காதே. அதுவே நீ எந்த ஒரு தவறும் செய்யாமல் உன் மீது யாரேனும் பழி சொன்னால் அதனை எதிர்க்கவும் தயங்காதே. நீ எதை கண்டு பயப்படுகிறாயோ அதனை துணிந்து எதிர்த்து நிற்க பழகிக்கொள். அதன் பின் தைரியம் உன்னிடம் பல மடங்காக அதிகரித்துவிடும். உன் மனதினை எப்போதும் பூந்தோட்டமாக நிரப்பிக்கொள். கவலைகளை குப்பைகளைப் போல மனதில் சேரவிடாமல் அகற்றிக் கொண்டே இரு. நாளுக்கு நாள் தியானம் என்னும் ஒளியினை கொண்டு உன் பயத்தினை விரட்டு. உனக்கு நான் எப்பொழுதும் பக்க பலமாக உன் கூடவே இருப்பேன். உனக்கு தேவையான வார்த்தைகளை உனக்கு தேவையான நேரத்தில் நான் கட்டாயம் உனக்கு தந்திடுவேன். நான் தரும் வார்த்தைகளை கேட்டு நீயும் செயல்படத் தொடங்கி விடுவாய். இதுதான் பிரபஞ்ச ஆற்றலின் விதி. இது நான் உனக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட வார்த்தைகள் தான். இதை நீ ஏற்காவிட்டாலும் இது நடந்தே தீரும். நீ ஒரு விஷயத்தில் மனக்காயமடைந்தால் அதனை என் மனம் ஒரு நாளும் ஏற்காது. உன்னை பற்றி உன்னை விட நான் தான் அதிகமாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன். உனக்கு தேவையான நல்ல விஷயங்களை உனக்கு சிறிது சிறிதாக நான் உன்னிடம் கொடுப்பேன். உனக்கு தேவையான சந்தோஷங்களை முழுவதுமாக கொடுத்து விட்டால் அது உனக்கு ஒரு விஷயமாகவே தெரியாது. எனவே ஒவ்வொரு விஷயமும் நீ இரசிக்கும்படி உனக்கு தக்க தருணத்தில் என் ஆசீர்வாதத்துடன் உன்னை வந்து சேரும். உன்னை தடுக்கிவிட பல கால்கள் இருந்தாலும் ஊன்றி எழ ஒரு கை போதும். அது உன் நம்பிக்கைதான் என் செல்லமே. கவலை என்பது பனித்துளியைப் போல். நேற்றைய கவலை இன்று இருக்காது, இன்றைய கவலை நாளை இருக்காது. இவற்றை நான் முற்றிலுமாக சரி செய்து காட்டுவேன். உன் உள்ளத்தில் இருக்கும் உன்னுடைய தூய்மையான எண்ணங்களில் நான் கலந்திருக்கிறேன். எனவே நான் சொல்லும் வார்த்தைகளை உன் வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொண்டு நீ உன் வாழ்வில் முன்னேறிக் கொண்டே இரு. நீ என் ஆலயத்திற்கு வந்து என்னை காண வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை சரியாக பயன்படுத்தி நீ என்னை வந்து சந்தித்துக் கொண்டே இரு.
உன் வாழ்வில் பல புதிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நீ யாருடைய மனதையும் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றுதான் பார்க்கிறாய். ஆனால் உன்னோடு இருக்கும் பல உறவுகள் உன்னை காயப்படுத்தி மட்டுமே பார்க்கிறார்களே என்று குழம்பிக் கொண்டு இரவில் அழுது கொண்டே உறங்கச் செல்கிறாய். இப்படி செய்வது உன் மன நிம்மதியை கெடுத்துவிடும். என் பிள்ளையே, நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. அவற்றையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் உனக்கு உதவி செய்ய யாரும் முன் வரவில்லை. ஆனால் மற்றவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் நீதான் போய் அதிகமாக உதவி செய்து கொண்டிருக்கிறாய். ஆனாலும் உன்னுடைய மனநிலை அவர்களுக்கு சிறிதும் புரிவதில்லை. நீ இவற்றையெல்லாம் கவனிக்காமல் அவர்களுக்கு உதவி கொண்டே இருக்கிறாய். அதனால் நீயே உன் மனவேதனையையும் அதிகப்படுத்திக் கொள்கிறாய். நான் பிறருக்கு உதவ வேண்டாம் என்று சொல்லவில்லை என் பிள்ளையே. உன்னுடைய உதவிகள் மற்றவர்களுக்கு கிடைப்பது அவர்களுக்கும் புரிய வேண்டும் என்றுதான் சொல்கிறேன். தாமரை தண்ணீரில் தான் வளர்கிறது. ஆனால் அது அந்த தண்ணீரால் நனைவதில்லை. அதை போலவே மனிதன் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். இதயம் இறைவனை சிந்தித்திருக்க கைகள் மட்டும் தன் வேலையை செய்து கொண்டிருக்க வேண்டும். உங்களின் ஆன்மா தெய்வத்தன்மை வாய்ந்தது. அதை ஜட பொருள்களின் கட்டுப்பாட்டுக்குள் செல்ல அனுமதிக்காதீர்கள். கடவுளின் கருணையால் தான் கட்டுகள் அவிழும். தூய்மை உள்ளவர்களுக்குத்தான் அந்த கருணை கிட்டும். என் கருணையை பெறுவதற்கு மன தூய்மை அவசியம் என் பிள்ளையே. ஒரு குறிப்பிட்ட கோட்பாட்டையோ அல்லது கொள்கையையோ நம்புவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது பக்தியாகாது. மெய்ப்பொருளை உணர வேண்டும். அந்த மெய்ப்பொருளை நம்பினால் மட்டும் போதாது, அதை உணர்ந்து தானே அதுவாக மாற வேண்டும். அதுதான் உண்மையான பக்தி என் பிள்ளையே. பூரணத்துவம் பெற்ற மனிதன் என்ன ஆகிறான் என்று யோசித்துப்பார் என் பிள்ளையே. அவன் எல்லையற்ற பேரானந்தத்தில் திளைத்து மகிழ்ச்சியாக வாழ்கிறான். பேரின்பம் பெறுவதற்கு எதை அடைய வேண்டும் என்பதை உணர்ந்து அதை அடைந்து அவன் பேரானந்தத்தில் திளைக்கிறான். நீயும் பேரானந்தமான வாழ்க்கையை வாழ பக்தியில் உன்னை ஈடுபடுத்தி இறை சக்தியை உணர்ந்து அதனோடு கலந்திருப்பதுதான் ஒரே வழி. மற்றவர்களுக்கு ஒரு தீமை நடக்கிறது என்றால் அது அவர்களுக்கு விதிக்கப்பட்டது. அவர்களை கண்டு உனக்கும் அப்படித்தான் நடக்குமோ என்று மனம் கலங்கி நிற்காதே. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என் செல்லமே. அவர்களுக்கான தீமையை அவர்கள் ஏற்கனவே விதைத்து விட்டார்கள். அது இன்று முளைத்து அவர்களிடம் வந்து சேர்கிறது. நீ நன்மையைத்தானே விதைக்கிறாய், நம்மை மட்டும்தானே உன்னிடம் வரும். அதை விட்டுவிட்டு ஏன் நீ மனம் கலங்கி வீணாக நேரத்தை செலவழிக்கிறாய்? நான் உன் வீட்டிற்கு இப்போதே வருகிறேன். உன்னை எந்த விஷயம் துன்புறுத்துகிறதோ அதனை விரட்டி அடிக்கவே வருகிறேன். பல இன்பங்களை உனக்கு தர வருகிறேன். என் மீது நீ கொண்ட உண்மையான பக்திக்கு நான் ஒருபோதும் உன்னை எந்த நிலையிலும் அவமானத்திற்கு ஆளாக்குவதில்லை என்பதனை நீ முழுமையாக நம்பி வாழ்ந்தாலே போதும். உன் பக்தியை விட உன் நம்பிக்கை அதிகமாக வேலை செய்யும். இனி உன் வீட்டில் எப்போதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். உன் சந்தோஷம் என் கையில், அதை என்றும் மறவாதே. வேதனை தருவது உன்னை சோதிப்பதற்காக மட்டுமல்ல, உண்மையை உனக்கு உணர்த்துவதற்காகவும் தான். இதை நீ புரிந்து கொண்டாலே பல நன்மைகள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என் செல்லமே. எப்போதும் இது ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நேற்றைய பொழுதைப் போல் இன்று அமையாது, இன்றைய பொழுதைப் போல் நாளைய பொழுதும் அமையாது. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய விஷயத்தை உனக்கு வைத்திருக்கிறது. ஆகையால் நீ மற்றவர்களை கண்டு அவர்கள் அனுபவிக்கும் பிரச்சனைகளைப் போலத்தான் நமக்கும் வரும் என்று நீ ஏன் நினைத்துக் கொண்டு வாடுகிறாய்? அந்த எண்ணத்தை உன் மனதிலிருந்து தூக்கி வெளியே வீசிவிடு.
பிரச்சனைகளுக்கு அதிகம் நேரம் கொடுக்காதே. பிரச்சனைகளை குப்பைகளை களைவது போல் களைந்து விடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. நன்மைகளை அடிக்கடி நினைத்து சந்தோஷப்பட பழகிக்கொள். உனக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றாலும் அவர்களிடத்தில் உள்ள சில நல்ல விஷயங்கள் உனக்கு பிடித்திருக்கும் அல்லவா? அதை நினைத்து இப்பொழுது சந்தோஷமடைய பழகிக்கொள். எது நடந்தாலும் நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைத்துவிட்டால் உன் மனவேதனைகள் காணாமல் போகும். மற்றவர்களை அதிகமாக மன்னிக்கும் குணம் உன்னிடத்தில் வந்து சேரும். உன் மீது யார் எந்த களங்கத்தை சுமத்தினாலும் அதற்காக கவலைப்படாதே. இறைவன் என்னும் கருணை கடலில் நீ ஒரு முறை மூழ்கி எழுந்துவிட்டாலே உன் மீது இருக்கும் அனைத்து களங்கங்களும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும் என் பிள்ளையே. ஒட்டகம் முள் செடியை தின்னும் போது வாயிலிருந்து இரத்தமே வழிந்தாலும் அது தின்பதை நிறுத்துவதில்லை. அதுபோல மக்கள் எத்தனை துன்பம் வந்தாலும் தன் ஆசைகளை மட்டும் விடுவதே இல்லை. நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஆசைகளை உன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள முயற்சி செய். தனக்கு தானே நன்மை செய்து கொண்டு மோட்சத்தை அடைவதை விட மற்றவர்களுக்கும் நன்மை செய்து 1000 நரகங்களுக்கு செல்லவும் தயாராக இருப்பவனை நான் இன்னும் அதிகமாகவே நேசிக்கிறேன். அவனது அன்பும் தூய்மையும் அவனை நிச்சயம் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உன் இதயம் துடிக்கும் போது ஒரு சத்தம் உண்டாகிறது. எல்லோரும் அது வெளியில் எங்கேயோ இருந்து உருவாகிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உன் இதயத்தில் தெய்வம் குடிகொண்டிருக்கிறது என்பதைத்தான் அந்த சத்தம் உனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது என் பிள்ளையே. பாவ எண்ணங்கள் மிகவும் மோசமானவை. பாவ சிந்தனையும் பாவ செயல்களும் ஒன்றுதான். ஒருவன் பாவ செயல்களை செய்தால் எந்த அளவுக்கு வருந்துவானோ அதே அளவுக்கு பாவ எண்ணங்களுக்கும் ஒருவன் வருந்தித்தான் ஆக வேண்டும் என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. ஒவ்வொருவரையும் மகத்தான அரிய செயல்களை செய்வதற்காகவே நான் இந்த பூமியில் படைத்திருக்கிறேன். அதனால் நீ உன் மனம், இதயம், ஆன்மா முழுவதையும் மகத்தான செயல்களுக்காக அர்ப்பணிக்க பழகிக்கொள் என் பிள்ளையே. பாமரனை பண்புள்ளவனாகவும் பண்புள்ளவனை தெய்வமாகவும் உணர்த்தும் கருத்தே ஆன்மீகம். எப்போதும் உற்சாகத்துடன் இருப்பதுதான் உண்மையான ஆன்மீக வாழ்க்கை வாழத் தொடங்குவதற்கான முதல் அடையாளம். மற்றவர்களுக்காக நீ செய்யும் மிக குறைந்த அளவு உழைப்பு கூட உனக்குள் இருக்கும் தெய்வ சக்தியை தட்டி எழுப்பும் என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. பக்தியும் தொண்டுமே உனது மேலான இலட்சியங்களாக இருக்கட்டும். இவ்விரண்டையும் ஒழுங்காக செய்தால் உனக்கு தேவையான மற்றவை தானாகவே உன்னை வந்து சேரும். நீ நீயாக வாழ கற்றுக்கொள். உன்னை விரும்புபவர்கள், உன்னை வெறுப்பவர்கள் பற்றியெல்லாம் கவலை கொள்ளாதே. இது உன் வாழ்க்கை. பல சூழ்நிலைகளை கடந்துதான் வாழ்ந்தாக வேண்டும். எந்த வடிவம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும் தண்ணீரைப் போல் எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக் கொண்டால் உன் வாழ்க்கை சிறக்கும் என் பிள்ளையே. உன் மனதினை புத்துணர்ச்சியாக வைத்திருக்க தினமும் மாலை வேளையில் என்னை நினைத்து விளக்கேற்றி சாம்பிராணி தூபம் போடுவதை கடைபிடித்துக் கொண்டே வர வேண்டும் என் பிள்ளையே. அவ்வாறு செய்வதால் பல சந்தோஷங்கள் உன்னை நாடி வர நான் வழிவகை செய்வேன். உன் துன்பங்கள் நிலையானவை அல்ல. அவை ஆற்றில் ஓடும் தண்ணீரைப் போல் ஓடி கடலில் கலந்துவிடும் என்பதை மறவாதே. பிறப்பால் கிடைத்த உறவுகள் அதிர்ஷ்டம் என்றால் அன்பால் கிடைத்த உறவுகள் பொக்கிஷம் என்பதை உணர்ந்து வாழ பழகிக்கொள். உன்னை சுற்றிலும் அன்பு நிறைந்த நபர்களை வைத்திருக்க பழகு. அவரவர் வாழ்வை சீரமைக்கும் அற்புத சிற்பி அவரவர்களின் எண்ணங்கள் தான் என் பிள்ளையே. அன்பு என்பது வெறும் வார்த்தை அல்ல, இந்த உலகத்தையே இயக்கிக் கொண்டிருக்கும் மந்திர சக்தி என்பதை புரிந்து கொள். நீ அனுபவிக்கும் தனிமையை வேதனை என்று நினைத்து விடாதே. பல சாதனைகளை செய்யும் அளவிற்கு உயர்ந்த சிந்தனையை அது உனக்குள் உருவாக்கி தரும்.
இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு அணுவிலும் நான் கலந்திருக்கிறேன். இந்த உலகினை காப்பது என் கடமையாகும். என் பக்தர்களுக்கு நான் தரும் பாதுகாப்பு நிறையவே கிடைக்கும். அனைவருடைய துக்கத்திற்கும் நான் தீர்வளிப்பேன். என்னுடைய அம்சத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் என்னை மதிப்பார்கள், என்னையே பூஜிப்பார்கள், என்னை அதிகமாக நினைப்பார்கள். அதுவே அவர்கள் இப்பிறப்பில் எனக்கு காட்டும் நன்றி கடன். உன்னை சுற்றிலும் நல்ல எண்ணங்களும் நல்ல சக்திகளும் அதிகம் நிறைந்துள்ளது. எனவே நீ உன் வாழ்வில் எப்பொழுதும் சந்தோஷத்துடன் வாழப்போகிறாய். இனி உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழும். இன்றிலிருந்து நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். எப்பொழுதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே. என் அன்பு பிள்ளையே, இந்த பிரபஞ்சத்தில் எல்லையில்லா அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்திருக்கின்றன. அவற்றை நீ தெரிந்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. அதை இப்போது உன்னிடம் கூறவே நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ முன்பை விட நிறைய நல்ல விஷயங்களை விரும்பவும் செய்யவும் ஆரம்பித்து விட்டாய். இவற்றை நான் மனமகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டு இனியும் காலதாமதம் செய்யாமல் உனக்கான நல்ல விஷயங்களை உனக்கு பரிசாக அளிக்கப் போகிறேன். இவற்றை பெற்றுக்கொண்டு நீ உன் வாழ்வில் முன்னேறிக் கொண்டே இரு என் செல்லமே. இந்த உலகில் நன்மை ஒரு பக்கத்திலும் தீமை நிறைய பக்கங்களிலும் இருக்கத்தான் செய்யும். நீ அதற்கெல்லாம் கவலைப்படாமல் இரு. நீ எப்போது என்னை வணங்க ஆரம்பித்தாயோ அன்றே உனக்கான விடிவு காலம் வந்துவிட்டது. நீ என்றும் சந்தோஷமாக வாழ என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு என் பிள்ளையே. நீ எப்போதும் உன் உள்ளத்தை தூய்மையான எண்ணங்களால் அலங்கரித்து வைத்திரு. அப்போது என் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் உனக்கு அதிகமாகவே கிடைக்கும். நான் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்றால் அவ்வளவு புரிதல் உனக்கு தேவைப்படுகிறது என்றுதான் அர்த்தம். நான் சொல்லும் அனைத்தையும் நீ மனம் கோணாமல் கேட்டுக்கொள். நான் உனக்காக செலவழிக்கும் நேரத்தை நீ சரியாக பயன்படுத்திக் கொள். நீ என் ஆலயத்திற்கு அடிக்கடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை உனக்கு நான் உருவாக்கி தருவேன். அதோடு எந்த தீய சக்திகளும் உன்னை தொல்லை கொடுக்க கூடாது என்பதற்காகவே நான் உன்னிடம் இதையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொள் என் செல்லமே. நான் கூறும் வார்த்தைகளை கேட்கும் தகுதி எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. நான் கூறும் வார்த்தைகளை கேட்கும் தகுதி உன்னிடம் நிறையவே உள்ளது. எனவே நீ இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு நீ உன் வாழ்வில் முன்னேறிக் கொண்டே இரு. இதுவரை உன் வாழ்வில் நடந்தவற்றை நினைத்து வருந்துவது வீணானது. அதனை விட்டுவிட்டு நீ நேர்மறையாக சிந்திக்கத் தொடங்கினால் உன் வாழ்க்கையில் நீ எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். இனி உன் வாழ்வில் நடக்க இருக்கும் அதிசயங்களை வரவேற்று இன் முகத்துடன் வாழ பழகு. நீ பெறப்போகும் இவை அனைத்தும் என் மீது நீ கொண்ட பக்திக்கு நான் தரும் பரிசு. இவற்றை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு என் பிள்ளையே. நீ இந்த பிரபஞ்சத்தில் புதைந்துள்ள ரகசியங்கள் என்னவென்று தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். இந்த பிரபஞ்சத்தை நீ நேசிக்க ஆரம்பித்தால் அதுவும் உன்னை நேசிக்க ஆரம்பித்துவிடும். அதன் பிறகு மற்ற ரகசியங்களை நீ எங்கும் தேட வேண்டியதில்லை. அந்த பிரபஞ்சமே ஒவ்வொன்றாக உனக்கு உணர்த்த ஆரம்பித்துவிடும். இங்கு அனைத்து இடங்களிலும் பிரபஞ்ச ஆற்றல் நிறைந்துள்ளது. அதை நீ தெரிந்து கொள்ள ஒரு செடியிடம் பேசிப்பார், அது உனக்காக உன்னை பற்றி என்னிடம் வேண்டும். நீரிடம் பேசிப்பார், அதுவும் உனக்காக என்னிடம் கேட்கத் தொடங்கும். காற்றிடம் பேசிப்பார், அதுவும் என்னிடம் உன்னை பற்றி கூற ஆரம்பிக்கும். ஆகாயத்திடம் பேசிப்பார், அதுவும் உன்னை பற்றி என்னிடம் சொல்ல ஆரம்பிக்கும். நெருப்பிடம் பேசிப்பார், அதுவும் உனக்காக என்னிடம் வேண்டிக் கொள்ளும். என்றால் இவையெல்லாம் உன்னுடைய நண்பர்களாக மாறிவிடுவார்கள். உனக்கான நல்ல விஷயங்களில் உன்னை விட அவர்களுக்கே அக்கறை நிறைய இருக்கும்.
நீ இதை ஒரு முறை முயற்சித்துப்பார். வாழ்வில் பல அதிசயங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். பஞ்சபூத சக்திகளும் உனக்காக வேலை செய்ய தொடங்கும். ஆமாம் என் செல்லமே, நான் கூறும் விஷயங்களை நீ உணர்ந்தால் மட்டுமே இவை அனைத்தும் உனக்கு புரியும். நீ அதற்கான வேலைகளை செய்து உணர்ந்து கொள். இல்லாவிட்டால் உன்னால் எதையுமே தெரிந்து கொள்ள முடியாது. இயற்கையை நீ நேசித்தால் அந்த இயற்கையும் உன்னை நேசிக்கத் தொடங்கும். அதன் பிறகு மகிழ்ச்சியான வாழ்வை நீ தேடிச் செல்ல வேண்டியதில்லை, அதுவே உன்னை தேடி வரும். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இவற்றை மதிக்காதவர்கள் அவற்றின் மூலமாகவே துன்பத்தை அனுபவிப்பார்கள். இதனை நீ ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதுதான் மிகப்பெரிய பிரபஞ்ச ரகசியம். பிரபஞ்சத்தை நீ அதிகமாக நேசிக்கத் தொடங்கி வாழ்வில் பல அதிசயங்களையும் ஆசிர்வாதத்தையும் பெற்று முன்னேற உனக்கு நான் வழிவகுப்பேன். இயற்கை, பிரபஞ்சம், பஞ்சபூத சக்திகள் இவற்றின் ஆற்றல்கள் நிறைந்ததுதான் தெய்வ சக்தி. நீ என்னை பக்தியுடன் நேசிப்பது போல் இவற்றையும் நேசிக்க பழகு. அதன் பின் உன் வாழ்வு இன்பமயமாக மாறும் என் செல்லமே. உன் மீது எனக்கு நிறைய அக்கறையும் அன்பும் உள்ளதால் தான் இவற்றை நான் உன்னிடம் கூறுகிறேன். நீ இவற்றை ஏற்பதும் மறுப்பதும் உன் விருப்பம். ஆனால் இவற்றை நீ கட்டாயம் தெரிந்து கொள். அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என் பிள்ளையே. என் மீது ஆழ்ந்த பக்தி உள்ளவர்களுக்கு மட்டும் நான் கூறும் அனைத்தும் கட்டாயம் உணரவும் புரியவும் செய்யும். உனக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை உன் மனதில் தேக்கி வைக்காதே. அதனை பிறரிடம் கூற முயற்சி செய். அதுவும் ஒரு விதமான தானம்தான் என் செல்லமே. பிரபஞ்சத்தின் அறிகுறியை நீ எப்படி தெரிந்து கொள்வது என்பதை நான் உனக்கு கூறுகிறேன். அவற்றை தெரிந்து கொள் என் பிள்ளையே. நீ இப்போது என் ஆலயத்திற்கு செல்கிறாய் என்றால் அப்பொழுது மழை வந்துவிட்டால் கொஞ்ச நேரம் கழித்து வா மழையே என்று ஆகாயத்திடம் பேசிப்பார். அப்போது அந்த ஆகாயம் நீ சொல்வதை கேட்கும். இது கூட இந்த பிரபஞ்சம் உன்னோடு தொடர்பில் இருக்கிறது என்பதற்கான வெளிப்பாடுதான். இதை போன்றேதான் மற்ற அனைத்தும் செயல்படும். உனக்கு தேவையான அனைத்தையும் இந்த பிரபஞ்சத்தின் மூலம் நான் நிறைவேற்றுவேன். அத்துடன் உனக்குள் இதுவரை இருந்த தாழ்வு மனப்பான்மை காணாமல் போகும். மன தைரியமும் மன வலிமையும் நம்பிக்கையும் உன்னிடம் நிறைய வந்து சேரும். அதற்கான வழிவகைகளை நான் கொடுப்பேன். உனக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் உன்னிடம் இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக வந்தடைய ஆசீர்வதிப்பேன். இயற்கைதான் பிரபஞ்சம், பிரபஞ்சம்தான் தெய்வ சக்தி. இவற்றின் மூலம்தான் இந்த உலகம் இயங்குகிறது என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள் என் பிள்ளையே. வாழ்க்கையில் நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் மனதை எப்போதும் ஒருநிலைப்படுத்தி அதன் பின் செயலில் ஈடுபடத் தொடங்கு. இதை நீ கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என் செல்லமே. நான் கூறும் விஷயங்களை பின்பற்றி உனக்கான பலன்களை பெற்றுக்கொள். அதன் பின் நீ நினைப்பது அனைத்தும் நடக்கும். உன் நினைப்பே நானாகத்தான் இருப்பேன். உன் செயலும் நானாகவே இருப்பேன். அதற்கு பக்தி உன்னிடம் நிறைவாக இருக்கும்படி பார்த்துக்கொள். அன்றாடம் பக்திக்காக நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்தை என்னோடு செலவழிக்க கற்றுக்கொள். பக்திக்கான நேரத்தை எதற்காகவும் வீணடிக்காதே. உன்னை செயல்படுத்தும் அனைத்து ஆற்றல்களும் நானே என் செல்லமே. உன் எண்ணப்படிதான் அனைத்தும் நடக்கும். அதிகம் உழைத்து வாழ்பவனுக்கு அதிக ஊதியத்திற்கான சந்தர்ப்பம் அவனுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதிக உதவி செய்பவனுக்கு அதிக உதவி செய்யும் தருணம் உருவாகும். நல்ல எண்ணம் கொண்டவர்களுக்கு இன்னும் நல்ல எண்ணங்கள் நிறையவே உண்டாகும். ஏனென்றால் அவற்றைத்தான் நான் அதிகம் விரும்புகிறேன். எண்ணம் போல்தானே வாழ்க்கை. அதைத்தான் நான் உன்னிடம் அடிக்கடி தெளிவுபடுத்திக் கொண்டே இருக்கிறேன்.
ஒருவரின் செயல் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு நீ கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்துவிடு. அப்பொழுது உன் கோபமும் ஆதங்கமும் காணாமல் போகும். உனக்கு ஒன்று பிடிக்காத போதும், உன்னோடு யாரும் பேசாத போதும், நீ பிரச்சனைகளை சந்திக்கும் போதும் மௌனத்தில் என்னை மட்டும் நினைத்துப்பார். அந்த சூழ்நிலை உடனே உனக்கு சாதகமாக மாறும். ஒரு உண்மையான பக்தன் பக்திக்காக எந்த நல்ல செயலையும் துணிச்சலோடு செய்ய ஆரம்பிப்பான். அதுவே உண்மையான பக்தி என் பிள்ளையே. ஆன்மீகத்தை பற்றி நாளுக்கு நாள் தெரிந்து கொண்டு வெற்றி அடைவதே உண்மையான சந்தோஷமான வாழ்க்கை. தெய்வ சக்தி என்பது மிகப்பெரிய ஆற்றலின் நெருப்பு. இதை உண்மையான பக்தியின் மூலமே உணர்ந்து கொள்ள முடியுமே தவிர வேறு எதை கொண்டும் தெரிந்து கொள்ளவோ உணரவோ முடியாது. இனி உன் வாழ்வில் மனசங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகும். உன்னுடைய வாழ்விலும் ஒரு முக்கிய நல்ல சம்பவம் நிகழும். மனிதன் யாரிடம் தன்னை சமர்ப்பிக்கிறானோ அவர்களின் ரூபமாகவே மாறுகிறான். நீ பிறரிடம் உன் சந்தோஷத்தை பகிர கற்றுக்கொள். அப்படி செய்தால் சந்தோஷம் இரட்டிப்பாக மாறும். இந்த உலகில் அழியாததும் அழிக்க முடியாததும் என்னிடத்தில் நீ காட்டும் பக்தி மட்டுமே என எப்போதும் நினைவில் வை. நீ எப்போதும் இது ஒன்றை மட்டும் மறவாதே. நீ செய்யும் தவறுகளிலிருந்து உன்னை நீயே திருத்திக் கொள்ள முயற்சி செய். நீ அப்படி திருத்திக் கொள்வதால் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். அதன் மூலம் பல நல்ல அனுபவங்களையும் பெறலாம். முள்ளில்தான் வாழ்க்கை என்றாலும் புன்னகையுடன் தான் மலர்கிறது ரோஜா. அதுபோலவே நீயும் எப்போதும் புன்னகையுடன் இரு என் பிள்ளையே. நீ மகிழ்ச்சியாக இருக்க சில எளிய வகை முயற்சிகளை எடுத்தாலே போதும். அது என்னவென்று சொல்கிறேன் கேள் என் பிள்ளையே. அதிகமாக சிரிக்க பழகு, அதிகமாக சிந்திக்க பழகு. அப்போது உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாற ஆரம்பிக்கும். குறைவாக பேச பழகினால் பல நிம்மதியான விஷயங்கள் உன்னை வந்து சேரும். நிகழ்காலத்தில் வாழ பழகு. அப்போது பல உண்மைகள் உனக்கு புரிய வரும். மகிழ்ச்சி எப்போதும் உன் வசப்பட்டிருக்கும். மற்றவர்களுக்கு உன்னால் முடிந்ததை முழுமனதோடு கொடுக்க பழகு. அப்போது உனக்கான நல்ல விஷயங்களை நீ நிறையவே பெற்றுக்கொள்வாய். எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாக மாறும். உன்னுடைய அனைத்து கடமைகளிலும் முழு கவனம் செலுத்துவது ஒன்றே மன அமைதிக்கான சிறந்த வழியாகும். உன்னால் எதுவும் முடியும் என்று நம்பு. அதற்கான வழிகள் தானாக பிறக்கும். உனக்கு வேண்டியவற்றில் அதிக கவனம் செலுத்தினால் உனக்கு வேண்டாதவைகள் அவைகளாகவே உன்னை விட்டு விலகிவிடும். தேங்கி நிற்கும் நீரை போல் சோம்பலுடன் இருக்காமல் ஓடுகின்ற நீரை போல் சுறுசுறுப்பாக உன்னை நீயே மாற்றிக்கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கையை இன்பமாக வாழ முடியும். அதன் பின் உன் வாழ்க்கை முன்னேறிக் கொண்டே இருக்கும் என் செல்லமே. மற்றவர்களிடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ கற்றுக்கொள். அப்போதுதான் நீ எவராலும் ஏமாறாமல் இருக்க முடியும். நிலவை யாரும் ரசிக்கவில்லை என்று நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோலத்தான் உன் அருமை தெரியாதவர்களை பற்றி நீ என்றும் கவலை கொள்ளாதே. நீ எப்போதும் மௌனங்களிடம் நட்பு கொள், சிந்தனைகளிடம் உறவாடு, உன் ஆரோக்கியத்தை கவனி, கடமையை நேசிக்க பழகு. அதன் பின் உன் இலக்கை நோக்கி உன் வாழ்வே உன்னை அழைத்துச் செல்லும். உன் நிம்மதியின் மாளிகை உன் தனிமைதான். ஏனென்றால் அப்போதுதான் நிறைய நல்ல சிந்தனைகளை உன் வசமாக வைத்திருக்க முடியும். வாழ்க்கையில் நீ முன்னேறவும் பிறரை பாராட்டவும் சிக்கனம் காட்டாதே. உன் மனதில் தோன்றும் நல்ல விஷயங்களை காலதாமதம் செய்யாமல் உடனே செய்ய முயற்சிக்க வேண்டும். உன் தினசரி கடமைகளை தவறாமல் செய்.
புகழ் உன்னை தேடி வர நான் ஆசீர்வதிப்பேன் என் செல்லமே. அன்பு குறைந்த இடத்தில் குற்றங்கள் தான் பெரிதாக தெரியும். அன்பு நிறைந்த இடத்தில் குற்றங்களுக்கான வேலையே இல்லை என் செல்லமே. உன் தூய்மையான உள்ளமே என் கருவறை, உன் உடம்பே என் ஆலயம் என்பதை மறவாதே. இவற்றை எப்போதும் தூய்மையுடன் பராமரித்து வா என் பிள்ளையே. கடுமையான வார்த்தைகளை கையாள்வது பலவீனத்தின் அடையாளமாகும். எனவே இதனை நீ ஒரு நாளும் உன் வாழ்வில் பயன்படுத்தவே வேண்டாம் என் செல்லமே. சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். உனக்கு கிடைத்ததை சிறந்ததாக நான் கட்டாயம் மாற்றி காட்டுவேன். இனி நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் மற்றவர்களுக்கும் உனக்கும் நன்மையானதாகவே மாறப்போகிறது. அந்த தருணத்தை நீ பெற்றுவிட்டாய். எனவே மகிழ்ச்சியை வரவேற்க தயாராக இருப்பது மட்டுமே இனி உன் வேலையாக மாறப்போகிறது. உன் தவறான பாதையை உடைத்து உனக்கான நல்ல பாதையை உருவாக்கி அதில் நீ பயணம் செய்ய நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உனக்கான நிம்மதி உன் வசம் இருந்தால் உனக்கு ஒரு நிமிடம் கூட வீணாகாது. அதுவே நிம்மதி இல்லை என்றால் ஒரு நிமிடம் என்ன, வாழ்நாள் முழுவதுமே வீணாகத்தான் தெரியும். நான் என்றும் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ நம்பிக்கையோடு இரு. இனி உன்னிடம் நன்மை மட்டுமே அதிகம் நாடி வரும். உண்மையின் மறு உருவமாக உன்னை நான் மாற்றுவேன். இனி சுயநலம் உன்னிடம் காணாமல் போகும். உன் வாழ்வில் இனி மகிழ்ச்சிக்கு எந்த குறையும் இருக்காது. உன் வாழ்வை வளமாக்கும் பக்தியினை உன்னிடத்தில் அதிகப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்து கொண்டே இரு. மற்றவையெல்லாம் உன் வசப்பட நான் வழிவகுப்பேன். ஒரு நபர் பேசும் வார்த்தைகளில் உண்மையில்லை எனில் கண்டிப்பாக அவர்களின் எண்ணங்களிலும் தூய்மை இருக்கவே இருக்காது. எனவே நீ எல்லோரிடமும் கவனமாக இரு என் பிள்ளையே. உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதமும் கண்டிப்பாக இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல நடத்தை மட்டுமே அதிகமாக இருக்கும். அதிக அன்பு இருக்கும் இடத்தில் நியாயமான கோபம் கண்டிப்பாக இருக்கும் என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள் என் செல்லமே. அடுத்த நொடியில் பல அதிசயங்களை உன் வாழ்க்கை மறைத்து வைத்திருக்கிறது. எனவே ஒவ்வொரு நொடியையும் இன்பமாக வாழ்ந்து கழிக்க கற்றுக்கொள். அப்படி இருந்தால்தான் உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். பிறகு இந்த உலகில் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியே நீயாகத்தான் இருப்பாய். உன் உணர்வுகளை மற்றவர்களுக்கு எப்போதும் புரிய வைக்க முயற்சி செய்யாதே, அது வீணானது. உன் உணர்வுகளை புரிந்து கொள்ள அவர்களுக்கு தகுதி இல்லை என்று விட்டுவிடு. உன் நல்ல எண்ணத்தின் மதிப்பை நீ அளவிட முடியாது. அதன் மகத்துவத்தை நானே அறிவேன். இனி உன் வாழ்வில் நீ எவ்வளவு கவலைகளை இழந்து எவ்வளவு சந்தோஷத்தை வரவேற்கப் போகிறாய் என்று எனக்கு மட்டுமே தெரியும். தக்க தருணத்தில் உனக்கான அனைத்து நல்ல விஷயங்களையும் உன்னிடம் நான் தருவேன். இவற்றை எவராலும் தடுக்கவே முடியாது. இது நடந்தே தீரும். நான் உனக்கு வரும் துன்பங்களை இனி இன்பமாக மாற்றி காட்டுவேன். பஞ்சபூதங்களும் எனது அடிமை என்பதனை நான் உனக்கு கண்டிப்பாக உணர்த்துவேன். நீ தடுக்கி விழும் ஒவ்வொரு பாதையையும் உனக்கு நான் வெற்றி பாதைகளாக மாற்றி காட்டுவேன். நீ விரும்பிய விஷயத்தை அடைந்திடும் பயன் தரும் வழி என்பது பக்தி பாதையே என்பதை மறந்துவிடாதே. இனி உன் வாழ்க்கை நீ நினைத்தபடியே மாறும். நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.